வணக்க மக்களே, ஆபத்தான நேரங்களில்தான் உண்மையான ஹீரோக்கள் வெளிப்படுகிறார்கள். ஒரு பயணிகள் பேருந்து 40 அடி ஆழமுள்ள கால்வாயில் கவிழ்ந்த போது பயணிகள் பீதியில் சிக்கினார். வெளியே வழியின்றி அவர்கள் உயிர் ஆபத்தில் இருந்தனர். அந்த நேரத்தில் நிஹால் சிங் அச்சமின்றி களமிறங்கினார். அவர் பேருந்தின் ஜன்னலை உடைத்து உள்ளே சிக்கியவர்களுக்கு வெளியேற ஒரு வழியை உருவாக்கினார். அவரது உடனடி செயலும் துணிச்சலும் காரணமாக 20 பயணிகள் பாதுகாப்பாக வெளியே வந்தனர். பலர் உறைந்து போகும் அந்த சூழலிலும் நிகில் செயல்பட்டார். அவர் வீரமும் என்பது வெறும் உடல் உரிமை அல்ல, பிறரை காப்பாற்றும் மன உறுதியே உண்மையான வீரன் என்பதை நிரூபித்தார். அந்த ஒரு தருணத்தின் நிஹால் சிங் 20 உயிர்களுக்கு நம்பிக்கையாக மாறினார். சீருடை இல்லாமலே நாயகனாக மாறியவர் நிஹால் சிங். இது போன்ற நல்ல மனிதர்கள் நம் நாட்டில் உள்ளார்கள் என்பது நமக்கெல்லாம் பெருமை. இந்த வீடியோ பார்க்கின்ற நீங்களும் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் மக்களே.